வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினாறு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருமே, உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக துங்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோடுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா கிழவ சைடு இருக்கிற பூமிங்க இது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு காடு முழுசாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓஸ் இழுத்து விட்டுருக்குறாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட்டும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து தக்காளி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமை நீலியாக இருக்குதுங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட் பில்டிங்கு, முன்னாடி வந்து சிமெண்ட் சீட்டுங்க. இதான் வீடுங்க. ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் வந்துருங்க. பின்னாடி காங்கிரீட்டுங்க, முன்னாடி வந்து சிமெண்ட் சீட்டுங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. இது அந்த போர்வெல்லுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா தெம்பரமாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர்லைங்க அமராவதி மெயின் வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ஆழத்தில் தான் இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூ இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. தாரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அளவான வீடும் இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குறதுக்குங்க.
ஆல்ரெடி ஒரே ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சர்வீஸ் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. இந்த ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்டில் பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. இதான் லைனுங்க. பூமியோட வந்து வாயு மூலையில் வந்து கொஞ்சோண்டு கிராஸ் ஆகுங்க. நல்லா மண்வளம் உள்ள பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. உடுமல்பேட்டையிலேருந்து கரெக்டாக பதினாறு கிலோமீட்டருங்க. துங்காவிலேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலும் அஞ்சு கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் பூமிங்க. ஒரே ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஒரு அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம தோப்பு பண்ணுற அப்படின்னா ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கி தொட்டி கட்டிட்டா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழமையாக நீளம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போகிற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பக்கத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.